எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண் தொடர் 15, 25, 45, 65, 115. இப்ப இந்த கொடுக்கப்பட்ட எண்கள்ல ஒவ்வொரு எண்ணிற்கும் இடைப்பட்ட வித்தியாசத்தை கண்டுபிடிங்க. 15ல இருந்து 25 10, 25ல இருந்து 45 20. அப்படின்னா அடுத்ததா 30 மற்றும் 40 கூட்டி பாருங்க. 75 மற்றும் 115. இறுதி எண் சரியா கிடைச்சிருக்கா? அப்போ நமக்கு நான்காவதா வந்திருக்க வேண்டிய எண் 75. ஆனா அவங்க கொடுத்திருக்கிறது 65. அப்படின்னா இந்த எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண் 65. இப்ப இந்த தொடருக்கான ஒரு அமைப்பை நாம செக் பண்ணலாம். முதல் எண்ணிலிருந்து அடுத்த எண் பாருங்க, ஒரு 13 கழிக்கும் போது கிடைக்குதா? இரண்டாவது எண்ணிலிருந்து மூன்றாவது எண் பாருங்க, ஒரு 11 கழிச்சா கிடைக்குமா? 46ல இருந்து 37 கிடைக்கணும்னா ஒரு 9 கழிச்சிடலாமா? அப்ப இங்க பாருங்க, -13, அதுல இருந்து 2 கம்மி பண்ணி -11, அதுல இருந்து 2 கம்மி பண்ணி -9 கழிச்சிருக்கோம். அப்ப அடுத்ததா நாம சேர்க்க வேண்டிய எண் -7. 37ஓட -7 சேர்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய எண் 30. ஆனா இங்க தவறுதலா 29ன்னு கொடுத்திருக்காங்க. எனவே இந்த தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண் 29. நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆப்ஷன் ஆப்ஷன் பி 29. இங்க பயன்படுத்தப்பட்ட அமைப்பை சோதிக்கலாம். 720ல இருந்து 144 5 வகுத்தா கிடைக்குதா? 144ல இருந்து 36 4ஆல வகுக்கும் பொழுது கிடைக்குதா? அப்போ அடுத்து நாம வகுத்திருக்க வேண்டிய எண் 3. இப்போ 36 3ஆல வகுத்தா கிடைக்கக்கூடிய எண் 12. அப்ப அடுத்ததா நாம 2ஆல வகுத்திருக்கணும். வகுத்தா கிடைக்கக்கூடிய விடை 6. சரியா அமைஞ்சிருக்கா? அப்படின்னா இங்க நான்காவதாக இடம்பெற வேண்டிய எண் 12. ஆனா அங்க தவறுதலாக 18ன்னு இருக்கு. எனவே தவறாக இடம்பெற்றுள்ள எண் 18. சோ நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 18.
இப்ப இந்த எண் தொடர்ல பாருங்க, முதல், மூன்றாவது, ஐந்தாவது, ஏழாவது எண்களை எடுத்துட்டு எண்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் பாருங்க, -4 சரியா அமைஞ்சிருக்கா? அதே போல இரண்டாவது, நான்காவது, ஆறாவது எண்களை எடுத்து பாருங்க, வித்தியாசம் 3 அமைஞ்சிருக்கா? அப்படின்னா நாம இங்க இரண்டாவது, நான்காவது, ஆறாவது மற்றும் எட்டாவது எண்கள் கிடைக்கணும்னா ஒரு 3 கழிச்சுக்கிட்டே வரலாம். 19ல 3 கழிச்சா 16. அப்படின்னா இங்க கடைசியா இடம்பெற்றிருக்க வேண்டிய எண் 16. ஆனா அவங்க கொடுத்திருக்கிறது 17. எனவே இங்கு தவறாக இடம்பெற்றுள்ள எண் 17. அப்படின்னா நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 17. கொடுக்கப்பட்ட எண்கள் 17, 23, 31, 39, 41, 47. இங்க பாத்தீங்கன்னா 39 மட்டும்தான் பகு எண், மற்ற எண்கள் அனைத்தும் பகா எண்கள். அப்படின்னா இங்க தவறாக இடம்பெற்றுள்ள எண் 39. இங்கு தவறாக இடம்பெற்றுள்ள எண் 5686. ஏன்னு பாத்தீங்கன்னா முதல் எண் பாருங்க, 1 2 3, இறுதியா 6ன்னு வந்திருக்கு. அடுத்த எண் பாருங்க, 2 3 4, அதாவது அடுத்தடுத்த எண்கள் தொடர்ச்சியா வந்து இறுதியா 6ன்னு முடிச்சிருக்கு. அதே போல அடுத்த எண் பாருங்க, 3 4 5 6ன்னு முடிச்சிருக்கு. அப்ப அடுத்த எண் பாருங்க, 4ல தொடங்கி இருக்கோமா, 4 5 6, இறுதியா 6ங்கிற எண்ணில முடிச்சிருக்கோம். அப்ப அடுத்து வந்திருக்க வேண்டிய எண் 5 6 7, இறுதியா 6ங்கிற எண் வந்திருக்கணும். இப்ப நமக்கு 5676ன்னு வந்திருந்தாதான் சரியானது. எனவே இங்கு தவறாக இடம்பெற்றுள்ள எண் 5686. இப்ப இந்த 7 இத 3 Square மைனஸ் 2ன்னு சொல்லி பாருங்க. 9 மைனஸ் 2 7 சரியா கிடைக்குதா? 14 இத 4 Square மைனஸ் 2ன்னு எழுதி பாருங்க. 16 மைனஸ் 2 14. 22 இத 5 Square மைனஸ் 2ன்னு சொல்ல முடியுமான்னு பார்த்தா அப்படி சொல்லும் பொழுது 23 தான் கிடைக்குது. நமக்கு அங்க 22ன்னு வந்திருக்கு. மற்ற எண்களையும் செக் பண்ணிடலாம். 34 6 Square மைனஸ் 2 சொல்லலாமா? 47 7 Square மைனஸ் 2. 62 8 Square மைனஸ் 2. அப்ப மற்ற எண்கள் அனைத்தும் இந்த அமைப்புல சரியா இருக்கு. எனவே இங்கு தவறாக இடம்பெற்றுள்ள எண் 22.
445ல 3 கழிச்சா 442. இதை 2ஆல வகுத்தோம்னா அடுத்த எண்ணான 221 கிடைச்சிருச்சா? இப்ப இதே போல 221ல இருந்து 3 கழிச்சு 2ஆல வகுத்துருங்க, 109 கிடைக்குதா? இப்ப 109ல இருந்து 3 கழிச்சுட்டு 2ஆல வகுத்துருங்க, 53. அப்ப 53ல இருந்து 3 கழிச்சு 2ஆல வகுத்தா நமக்கு கிடைக்க வேண்டிய எண் 25. இப்ப 25ல இருந்து 3 கழிச்சு 2ஆல வகுக்கும் போது 11. 11ல இருந்து 3 கழிச்சு 2ஆல வகுத்தோம்னா 4. 4ல இருந்து 3 கழிச்சுட்டு 2 வகுத்தோம்னா 1/2. அப்ப இங்கு நான்காவதா இடம்பெற்றிருக்க வேண்டிய எண் 53. ஆனா அங்க நமக்கு கொடுக்கப்பட்ட எண் 46. எனவே இத்தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண் 46. கொடுக்கப்பட்ட எண் தொடர் 11, 5, 20, 12, 40, 26, 74, 54. 11ஓட 2 பெருக்குனீங்கன்னா 22, அதுல இருந்து 2 கழிச்சிட்டோம்னா 20. மூன்றாவது எண் சரியா இருக்கா? இப்ப மீண்டும் 20 2ஆல பெருக்கி 2 கழிச்சிருங்க, 38. 38 2ஆல பெருக்கி 2 கழிச்சோம் அப்படின்னா 74. இது அடுத்தடுத்து ஒரு எண் விட்டு கிடைச்சிருக்கா? இதே போல இரண்டாவது எண்ணில இருந்து நான்காவது எண் எப்படி கிடைச்சிருக்கு பாருங்க, 7 கூட்டும் பொழுது கிடைச்சிருக்கு. இப்ப 12ஓட 14 கூட்டணும்னா 26. இப்ப 14 இரு மடங்கா மாத்தி சேர்த்துக்கோங்க, 54. அப்படின்னா இங்கு ஐந்தாவதாக இடம்பெற வேண்டிய எண் 38. எனவே இங்கு தவறாக இடம்பெற்றுள்ள எண் 40. 4, 6, 12, 28, 84, 246. இப்போ இந்த அமைப்பு கண்டுபிடிக்கலாம். முதல் எண்ணிலிருந்து இரண்டாவது எண் எப்படி உருவாகுதுன்னு பாருங்க. 4 3ஆல பெருக்கி 6 கழிச்சிருங்க, 12 - 6 6. இதே அமைப்பு அடுத்ததுக்கு முயற்சி பண்ணுங்க. 6 3ஆல பெருக்கி மீண்டும் 6 கழிச்சிருங்க, 12. அதே போல இந்த 12ஓட 3 பெருக்கி மீண்டும் 6 கழிச்சிருங்க, 30. இப்ப இந்த 30ஓட 3 பெருக்கி 6 கழிச்சோம்னா 84. இந்த 84ஓட 3 பெருக்கி 6 கழிச்சோம்னா 246. எண் தொடர் சரியா அமைஞ்சிருக்கா? அப்படின்னா இங்கு நான்காவதாக இடம்பெற்றிருக்க வேண்டிய எண் 30. அங்கு தவறா இடம்பெற்றுள்ள எண் 28. எனவே இத்தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண் 28. கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. இதுல தொகுதிகளை கவனிக்கலாம்.
இந்த எண்கள் எல்லாமே வர்க்க எண்களுக்கு பக்கத்துல அமைச்சிருக்கு. 2, இத 4 மைனஸ் 2ன்னு சொல்லலாமா? 14, இத 4 Square மைனஸ் 2, அதாவது 16 மைனஸ் 2ன்னு சொல்லலாம். 34, இத 6 Square மைனஸ் 2ன்னு சொல்லிடலாம். 62, இதை 8 Square மைனஸ் 2ன்னு எழுதலாம். 98 10 Square மைனஸ் 2ன்னு எழுதிடலாம். அமைப்பு சரியா இருக்கு. இப்ப பகுதிக்கான அமைப்பை கண்டுபிடிப்போம். இப்ப இந்த எண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வர்க்க எண்களோட ஒரு 2 கூட்டின மாதிரி இருக்கு பாருங்க. 3, இதை 1 Square பிளஸ் 2ன்னு சொல்லலாமா? 11, 3 Square பிளஸ் 2ன்னு எழுதலாம். 27, 5 Square பிளஸ் 2ன்னு சொல்லலாம். அப்ப அடுத்த எண் 7 Square பிளஸ் 2 இருக்கணும். அப்ப அடுத்த எண் 9 Square பிளஸ் 2 தான் இருக்கணும். அப்ப 83 இருக்கணும். ஆனா எண் தொடர்ல நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண் 80. அப்ப இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி 98/80. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல மேல உள்ள எண்களை எல்லாம் கவனிங்க. இது பாத்தீங்கன்னா ஒற்றை எண்கள் வரிசையில இருக்கா? 7ஓட 2 கூட்டினா 9, 9ஓட 2 கூட்டினா 11, 11ஓட 2 கூட்டினா 13 இருக்கணும். ஆனா நமக்கு 12 கொடுத்திருக்காங்க. அப்ப அடுத்த எண் 13ஓட 2 கூட்டினா 15. சரியா அமைஞ்சிருக்கா? நான்காவது இடத்துல அமைய வேண்டிய எண் 13. இப்போ கீழ்ப்பகுதியில் உள்ள எண்களையும் கவனிச்சிடலாம். 8ஓட 4 கூட்டினா 12, 12ஓட 4 கூட்டினா 16, 16ஓட 4 கூட்டினா 20, 20ஓட 4 கூட்டினா 24. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 12/20 தான். கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப இந்த எண்களை இரண்டு இரண்டா பிரிச்சுக்கலாம். இப்ப முதல் ஜோடியில பாத்தீங்கன்னா 416ல இருந்து 104 உருவாயிருக்கு. அப்ப ஒரு 4ஆல வகுத்துடலாமா? அப்ப இதே போல அடுத்த இணையை எடுத்துக்கோங்க. 312 4ஆல வகுத்து பாருங்க, 78. சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை அடுத்த எண்களுக்கும் பயன்படுத்துங்க. 572 4ஆல வகுத்தா 143 கிடைக்கணும். ஆனா நமக்கு 145ன்னு தொடர்ல இருக்கு. அடுத்த எண்களுக்கும் இதை செக் பண்ணி பார்த்துருவோம். 844 4ஆல வகுத்துட்டா 211. அப்ப இதன்படி இங்க தவறாக இடம்பெற்றுள்ள எண் 145. சரியான பதில் ஆப்ஷன் ஏ 145.
கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப இந்த எண்களை இரண்டு இரண்டு எண்களா பிரிச்சுக்கோங்க. 25ல இருந்து 225 உருவாக்கணும் அப்படின்னா ஒரு 9ஆல பெருக்கிடலாமா? இதே போல 42ல இருந்து 378 உருவாக்கணும்னாலும் 9ஆல பெருக்கினா போதும். அப்ப இதே அமைப்பை அடுத்த எண்களுக்கும் பயன்படுத்துங்க. அப்ப 64 9ஆல பெருக்கி பாருங்க, 576. அப்ப அடுத்த இணையிலையும் 83 9ஆல பெருக்குனா 747 கிடைக்கணும். ஆனா நமக்கு தொடர்ல கொடுத்திருக்கக்கூடியது 750. அப்ப இதன்படி இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள எண் ஆப்ஷன் சி 750.